ஐயா தர்மலிங்கம் ஐயா யாருன்னு தெரியாது. ஆனால் அவர் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப சீனியரானவர், நம்ம கட்சிக்கு வந்தவர். குறிப்பாக நான் வந்து தலைமறைவு வாழ்க்கையை தொடங்குவதற்கு அந்த காலகட்டத்தில் தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி இந்த பகுதிகளெல்லாம் சுற்றி அலையும் பொழுது முதல்ல வந்து கட்சியிலிருந்து சிபிஐ எம்எல் கட்சியிலிருந்து எனக்கு தொடர்பு கொடுக்கப்பட்ட நபர் யார் அப்படின்னா ஐயா தர்மலிங்கம் ஐயா தான். ஏன் அப்படின்னு சொன்னால் 77 காலகட்டத்தில், 77, 78 காலகட்டத்தில் எம்எல் பார்ட்டி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், அவங்களுக்குள்ள ஒரு பெரிய விவாதங்கள் நடந்து எந்த வழியில் வந்து போகிறது அப்படின்றதுக்கான ஒரு விவாதம் வந்து நடந்தது. அந்த விவாதங்களில் வந்து இவர் ரொம்ப முக்கியமாக பங்கெடுத்துக்கிட்டார். பங்கெடுத்துக்கிட்டு அவருடைய வீடை வந்து அவங்க விவாதிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு அவர் அனுமதித்தார். ஆனால் அந்த விவாதங்களில் எதுவும் ஒரு ஒற்றுமை ஆகலை. 3 பிரிவாக பிரிஞ்சிட்டாங்க. டிஎன்ஓசி, எஸ்ஓசி, வினோத் மிஸ்ரா குழு, விடுதலை குழு, இந்த 3 பிரிவாக வந்து பிரிஞ்சிட்டாங்க. ஆனாலும் அவர் அப்போவே அந்த காலகட்டத்திலேயே அவங்க பிரிஞ்சாலும் சிபிஐ எம்எல் வினோத் மிஸ்ரா தலைமையில் இருக்கக்கூடிய விடுதலை குழு, அந்த குழுவில் வந்து தன்னை இணைச்சிக்கிட்டார். அப்போ எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அவர் சில ஆளுகளை அறிமுகப்படுத்துறது, சில பகுதிகளுக்கு புதுக்கோட்டை, திருச்சி போன்ற பகுதிகளுக்கு என்னை கூட்டிகிட்டு போவார். ஏன்னா அப்போ இது சிபிஐ எம்எல்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாவே போலீஸ் வந்து பிடிச்சி போயிடுவான், எது வேணாலும் செய்யலாம் அந்த காலகட்டம். குறிப்பாக தேவாரம் மாதிரி போலீஸ் அதிகாரிகள் ரொம்ப கொடுமையாக வட மாவட்டங்களில், தென்னார்காடு, வடார்காடு மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து ரொம்ப கொடுமையாக வந்து அந்த சிபிஐ எம்எல் தோழர்களை வேட்டையாடிக்கிட்டு இருந்த காலகட்டம்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் அவருடைய பயணம்ன்றது அவர் எப்போ பார்த்தாலும் லீவ் போட்டு வந்துடுவார். அவர் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருக்கார். ஆனால் லீவ் போட்டு வந்துடுவார். வந்து போய் அரசியல் வேலை பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப எனக்கு உறுதுணையாக இருந்தவர். அடுத்து நாங்கள் வந்து இப்போ சில தோழர்களை வந்து பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை இந்த ஏரியாவில எல்லாம் பிக்கப் பண்ணும் பொழுது பூஞ்சையரசன் போன்ற தோழர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி விட்டார். அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அது மாதிரி அரசியல் வேலைகளில் அவர் ரொம்ப என்ன இடையூறு இருந்தாலும் அந்த இடையூறை எதிர்கொண்டு என்ன வழக்கு போட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற அடிப்படையில் அவர் வந்து செயல்பட்டார் சிபிஐ எம்எல்ல. அதற்கு பின்னால் 89இல் வந்து நானும் சிபிஐ எம்எல்ல இருந்து நானும் கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். முதல்ல தலைமறைவாக இருந்தேன். அப்புறம் வெளியே வந்த பிறகு தோழர் திருமாவளவன் வந்து என்னை வந்து சந்தித்தார். அப்போ அந்த நம்ம கட்சியினுடைய கொள்கையெல்லாம் பேசின பிறகு இது ரொம்ப சரியாக இருக்குது அப்படின்ற அடிப்படையில் நம்ம கட்சியில் இணைந்து 89இலிருந்து இது வரைக்கும் வந்து இருக்கிறேன் நம்ம கட்சியில். ஆனால் இப்போ அவரை நினைக்கும் பொழுது வந்து என்னென்னா, அவர் தான் வந்து நம்மளுக்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுத்தவர். ஐயா தர்மலிங்கம் ஐயா வந்து நம்மளுடைய அரசியல் வேலைக்கு ஒரு பெரிய அடித்தளத்தை வந்து உருவாக்கி கொடுத்தவர். அதனால் அவர் வந்து இங்கே இருக்கும் பொழுது அவர் என்னை வந்து எனக்கு உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்டான்லி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனார். அவர் மைத்துனர் அங்கே வந்து இதாக இருக்கார். தம்பி ஞானபாரதி, உங்கள் ரிலேட்டிவ் அங்கே பெரிய டாக்டராக இருக்கார்ல ஸ்டான்லியில், அங்கே கூட்டிகிட்டு போய் என்னைய டெஸ்டெல்லாம் வந்து பண்ணி மாத்திரை இதெல்லாம் வந்து இது பண்ணார். அது மாதிரி வந்து நிறைய இடங்களுக்கு வந்து என்னைய வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. உங்களே என்னைய அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்னான்னு தெரியல. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தம்பியை வந்து இது மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகி இப்படி இருந்தாலும் வந்து வேலையில் தொடர்ச்சியாக ஒரு சயின்டிஸ்டாக இருக்கார் ஞானபாரதி தம்பி, நம்ம ஐயாவனுடைய பையன் அந்த உட்காந்துருக்காரு பாருங்க அவர். அப்போ அவருக்கு வந்து ஒத்துழைப்பாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பெண்ணு வந்து ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்டார். நானும் கொஞ்சம் முயற்சியெல்லாம் பண்ணேன். ஆனால் அது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. இன்னும் அவர் அப்படியே தான் கஷ்டத்தோடு இருக்கார்.
அடுத்து அரசியல் பேசு.
அவர் குடும்பமும் தெரியணும் இல்லையா? நீ வந்து பேசணுமா? அதனால் ஐயா தருமலிங்க ஐயா வந்து நம்மளுக்கு அரசியல் ரீதியாக ஒரு பெரிய முன்னோடி. நான் முத முதல்ல கட்சிக்கு மெம்பர்ஷிப்புன்ற இது பண்ணும் பொழுது அரசியல் குழுவில் தான் வந்து தலைவர் என்னை வந்து பேரை போட்டார். அதுக்கடுத்து ஒழுங்கு நடவடிக்கை குழு தான் அதுக்கடுத்து வந்து இது பண்ணார். ஐயாவுக்கும் அதே மாதிரி தான் போட்டார். தருமலிங்க ஐயாவுக்கு முதல்ல அரசியல் குழு தலைமைன்னு போட்டார். அதுக்கடுத்து ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைமைன்ற போட்டார். வந்து அவர் இருக்கிற காலகட்டம் வரைக்கும் வந்து சின்சியராகவும் நேர்மையாகவும் கட்சிக்கு விசுவாசமாகவும் மக்களுக்கு விசுவாசமாகவும் அவர் வந்து செயல்பட்டதை நினச்சி நாமளும் தொடர்ச்சியாக அவருடைய பாதையில் தொடர்ச்சியாக பயணத்தை மேற்கொள்வோம் என்று கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த தலைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கல்யாணம் பண்ண, நீ சொந்த காலில் நிற்கிற மாதிரி சம்பாதிக்கணும். அதனால படிச்சுட்டு வேலைக்கு போனாதான் நீங்க கல்யாணம் பண்ணணும் அப்படி அந்த நிபந்தனை போட்டிருக்காரு பட்டியலுக்கு. அதுதான் அவருடைய சிறப்பாக நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியராக இருந்து இந்த மாதிரி இயக்கங்கள்ல இருந்ததுல எல்லாரும் அவங்கவுங்க பணியாற்றியிருக்காங்க. எம்எல் இயக்கங்கள்ல அந்த மாதிரி தோழர்களுக்கு தமிழரசனுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தவர். அதுக்கப்புறம் குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆசிரியராக இருந்து நேரடியாகவே பக்கத்துல ஜாதி ஒழிப்பு போராட்டத்தில் நேரடியாக போய் போராட்டத்தில் களத்துல நின்னவர். அப்படி எல்லாரும் கொஞ்சம் அது பேரெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்குவாங்க, அதை இது பண்ணி அப்படி ஒரு மாதிரி செயல்படுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் வெளிப்படையாக நின்று அப்படி சொன்னார். அதனால அவர் டிபார்ட்மெண்ட்ல, அதுக்கு மேலே போலீஸில் ஒரு எம்எல் தோழர், அது ஒரு தமிழரசன் போன்றவர்களெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தா என்ன மாதிரி சித்திரவதை இருக்கணும், அவ்வளவு சித்திரவதையும் அனுபவிச்சோம். அது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அனுபவிச்சுட்டு தொடர்ந்து அந்த இயக்கங்கள்ல அவர் இருந்தவர். அந்த நாங்கள் அவருக்கு நினைவேந்தரா நாங்கள் திண்டிவனத்திலையும் நாங்கள் இது மாதிரி ஏற்படுறோம். குறிப்பாக அவரை பற்றி சொல்லணும்னாக்கா அந்த மக்கள் கல்வி இயக்கத்துக்கு அவர் தான் நாங்கள் ஏற்படுறதுக்கு அவர் தான் அமைப்பாளராக இருந்தார். ஒரு ஆதாரம் சொல்லணும்ல, அது இயக்க தொடர்பு முறைகள் அமைப்பாளர் கு தர்மலிங்கம், தடிகொண்ட ஐயனார் கோயில் தெரு, ராஜேந்திரன் மன்னார்குடி. அவர் இப்படி அதில் குறிப்பாக ரவிக்குமாரை சொல்லணும். அந்த சமயத்தில் எல்லாருமே இந்த மாதிரி புத்தகத்தில் அவங்க பேரை போடுறதுக்கு தயங்குவாங்க. ரவிக்குமார் அவர் பேரை அப்படியே போட்டார். அதை பார்த்து எனக்கும் தைரியம் வந்துட்டு, கல்யாணின்னு எனக்கு என்னன்னா எங்கள் அப்பா அம்மா வச்ச பேரை மாற்றவே கூடாதுன்னு ஒரு உறுதி. அது அந்த உறுதியை குறைச்சவர் யாருன்னா நம்ம தலைவர் எழுச்சி தமிழர். அவர் ஒரு கூட்டத்தில் சொல்லிட்டார், தமிழ் பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க தமிழ் வழி பேர் வைக்கிறதுக்கு. ஆனால் யாரும் அப்படி அவங்க வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, பிற்படுத்தப்பட்டவங்கள மற்றது இல்லை. ஒரு நான் தலித் என்பதாலோ என்னவோ அவங்க வந்து இது பண்ணலன்னு ஒரு கூட்டத்தில் போடா இருக்கும் பேசிட்டேன் ஞாபகம்.
உடனே அப்போ ஒரு குற்ற உணர்வு வந்துட்டு உடனே மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணி ஐயா என் பேரை மாற்றிக்கிறேன். அது வரைக்கும் மாற்றலை, எங்கேயும் மாற்றலை. மாற்றிட்டு மதுரையில் அப்போ 10,000 பேர் பேரை மாற்றினாங்க. அடுத்தது அங்கே போய் நானும் பிரபா கல்விமணி, அம்மா பேர் பிரமு, அப்பா பேர் ஜெயலலிதாவுக்கு தான் அந்த புகழ் சேரும். அம்மா பேரை முதல்ல போட சொல்லிட்டாங்கல்ல, அப்பா பேர் பாலையா பிரபா, சரி பிரபாகரன் நினச்சா நினச்சிட்டு போட்டோம். அப்படி அதுக்கு ஒரு இது கலைமணி அதுதான் சொல்ல, கலைக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. கல்விமணி நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதானே. அப்படி அந்த இது வச்சு அப்படி வைக்கிறதுக்கு அதில் நான் என் பேர் அவங்க 2 பேர் பேர் தான் எங்களுடைய ஒரிஜினல் பேர் இருக்கும். அதுக்காக இரா சுப்பிரமணியன் ஒருத்தர். அந்த அடிப்படையில் இந்த இயக்கங்களெல்லாம் இந்த செயல்பட்டோம். அவருடைய நினைவு உடனே என்னால் வர முடியல, எனக்கு பெரிய குற்ற உணர்வு. உடனே தகவல் சொன்னோம். உடனே தலைவர் ஏற்பாடு பண்ணி பெங்களூர்லேருந்தே அறிக்கை அனுப்புனாங்க. உங்கள் கட்சி இவர் நம்ம பொதுச் செயலாளர் ரவிக்குமார் உட்பட்டு வன்னியரசு அவருன்னு நினைக்கிறேன் 2 பேர் உடனே மறுநாள் அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அஞ்சலி செலுத்தியது. அதே மாதிரி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது, இதெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல இது. இதை தொடர்ந்து நாங்கள் திண்டிவனத்திலையும் நாங்கள் நடத்துகிற அந்த தாய் தமிழ் பள்ளியிலையும் அவங்களுக்கு ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்தி அவருடைய படத்திறப்பு நடத்துவோம், அவருடைய நினைவை கொண்டாடுவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்றைக்கு நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் திடலில் நடைபெற்று வருகிறது.
அக்கா அக்கா அப்படிங்க உட்காருக்கா.
நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்
இல்ல ஏன் இப்போ இங்கே நிற்க டிஸ்டர்பன்ஸாக இருக்குதா? அவங்க மரியாதை அவங்களுக்குலாம்.
இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றார்.
அந்த பக்கம் உட்காருங்க, தலைவர் முன்னாடி போய் உட்காருங்க போயிட்டு.
ஐயா அறச்செல்வம் என்கின்ற தர்மலிங்கம் அவர்களுடைய திருவுருவ படத்தை திறந்து வைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்திய பேராசிரியர் கல்விமணி அவர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர், வருகின்ற நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அரசியல் தலைமை செயலாளர் அறச்செல்வம் அவர்கள் நம்முடைய கட்சியிலே இணைந்து நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய வழிகாட்டுதல்படி அவரால் இயன்ற பணிகளை செய்து வந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கின்ற அந்த பேர் இயக்கம் உருவாவதற்கு முன்பு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சமூக அரசியல் பண்பாட்டு களத்தில் களப்பணியாற்றுவதற்கு முன்பு அவர் அவரது இளமை காலத்தில் இந்த மக்களுடைய சமூக விடுதலைக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர்.
அந்த காலத்தில் இவரை போன்ற ஏராளமானவர்கள் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு, ஒடுக்குமுறைகளுக்கு உட்பட்டாலும் சமூக விடுதலைக்காக தங்களை இந்த சமூகத்தில் ஒப்படைத்துக் கொண்டவர்கள். அந்த வரிசையில்தான் நம்முடைய ஐயா அறச்செல்வம் அவர்கள். அவர்கள் இந்த இயக்கத்தில் இணைந்த பிறகு கட்சியில் மிகவும் உயரிய பொறுப்பான அரசியல் தலைமை செயலாளர் என்கின்ற பொறுப்பை தலைவர் அவர்கள் கொடுத்தார். ஏனென்றால் தலைவர் அவர்கள் எப்போதும் போராளிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு பெருமை சேர்த்து வருவதுதான் கடந்த கால நடைமுறை. அந்த அடிப்படையில் தான் கட்சிக்குள் அவர்கள் வந்த பிறகு எத்தகைய பணிகளை செய்தாலும் செய்யாவிட்டாலும் கடந்த காலத்தில் அவர்கள் இந்த சமூக அரசியல் பண்பாட்டு களத்தில் எந்த அளவிற்கு எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், விடுதலை சிறுத்தைகள் போன்ற பேரியக்கம் இல்லாமல் தனித்தனி குழுக்களாக இருந்து இந்த சமூகத்திற்கு தங்களை ஒப்படைத்து காவல்துறை போன்ற மிகப்பெரிய ஒரு, அதாவது காவல்துறை அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் எதிர்த்து களமாடியவர்கள் என்கின்ற காரணத்தினால் அவரை போன்றவர்களுக்கு இந்த கட்சியில் இடமளித்து முன்னுரிமை கொடுத்து அவரை தலைவர் அவர்கள் பெருமை சேர்த்திருக்கின்றார். அவர் இந்த கட்சியில் இணைந்த பிறகு நான் உட்பட பலர் அவரை அப்பா என்றுதான் அழைப்போம். வயது முதிர்ந்தாலும் உடல் நோய்வாய்ப்பட்டாலும் புதுக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு அடிக்கடி வருகை தந்து கட்சி எடுக்கின்ற அத்தனை நிகழ்ச்சிகளிலும் பங்கெடுத்துக் கொள்வார். சென்னைக்கு வரும்போதெல்லாம் சட்டமன்ற விடுதியிலே அவர் தங்கி குளித்துவிட்டு கட்சி அலுவலகத்திற்கு வருவது அவருடைய வழக்கம். ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அவர் சட்டமன்ற விடுதியிலே தங்க வருகின்ற பொழுது நோய்வாய்ப்பட்டு மிகவும் உடல்நலம் குன்றிவிட்டார். சட்டமன்ற விடுதியிலே அவரை தங்க வைத்து அவரை கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மிகவும் உடல் நலம் குன்றி மலம் கழித்து விடுவார் அங்கேயே சட்டமன்ற விடுதியில். நானும் திருமாறன் இருவரும் சேர்ந்து அவரை சுத்தப்படுத்தி மருத்துவமனைக்கெல்லாம் அழைத்து சென்றிருக்கின்றோம். ஏன் இதை சொல்கின்றேன் என்றால், உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் கூட கட்சி நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று புதுக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு வந்து கலந்து கொள்ளக்கூடிய அந்த வேட்கை என்பது அவரிடம் தணியாமல் இருந்தது. அதற்காக அவருக்கு நாம் இன்றைக்கு ஒரு சாதி ஒழிப்பு போராளியாக, சமத்துவ போராளியாக அரசியல் களத்தில் அவர் ஆற்றிய பணிகளுக்காக இன்றைக்கு நமது தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையிலே அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். உங்களோடு சேர்ந்து நானும் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தை சேர்த்து செலுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.